இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
செல்வி,
இந்த வர்றேன் மாமா, பொறு மாமா.
வா செல்வி, மாமா வேலைக்கு போக லேட் ஆகுதுல்ல.
இந்த வந்துட்டேல, கைய கழுவிட்டு வர்றதுக்குள்ள என்ன மாமா?
வா செல்வி, என்ன செல்வி, என்ன செஞ்சுட்டு இருக்க? வா, நான் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை அனுப்பிவிட்டு போன்ற இல்லை, எந்த வேலை இருந்தாலும் நான் அனுப்பி விட்டு பார்த்தேன்னா நான் போயிட்டு வரேன், எவ்வளோ நேரம் ஆகுது?
சரி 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 மாமா. ஆ சரி மாமா, சரி மாமா. சாயங்காலம் வரும்போது எனக்கு பானிபூரி வாங்கிட்டு வா, சரியா?
ஆ சரி சரி சரி, வாங்கிட்டு வரேன்.
ஆ ஆமா, வாங்கிட்டு வா.
சரி, ஆ ஆ சரி, நான் போய் வேலையை பார்த்து வரேன்.
சரியாப்பா? சரி, பார்த்து போயிட்டு வர்றியா? சரி, மறந்துடாத மாமா, பானிபூரி வாங்கிட்டு வா.
சரி, வாங்கிட்டு வரேன், பார்த்துக்கிறேன், பாய்.
ம் சரி, பாய். ம் சரி, ஆ பாய்.
ஆ
யாரு புது பொண்ணு புது மாப்பிள்ள, அது என்ன நம்ம கண்ணில் படலையா ஒரு நாள்ல எப்படி சந்தோஷமா இருக்காங்களே. யாருக்கு தெருவில் இப்படி யாரும் சந்தோஷமா இருக்கப்படாதே. எடியே, யாரு மக நீ? எம்மா யார் மக?
ஆ என்ன என்ன அப்பத்தா?
புதுசா கூடி வந்திருக்கீங்களா?
ஆ ஆமா.
அப்படியா? அதான பார்த்தேன், யாருக்கு தெரியல யாரு இப்படி சந்தோஷமா கலகலன்னு இருக்காங்கன்னு பார்த்தேன்.
ம் ஆமா ஆமா அப்பத்தா.
யார் வீட்டு பிள்ளை?
இந்த இவங்க மேவரண மருமகதே நானு.
அப்படியா? நான் பார்த்ததே இல்லை.
ஆமா.
நானு மயம் வீட்டுக்கு வடக்க போயிட்டேன் கேரளாவுக்கு.
சரி சரி சரி.
நேத்தே வந்தேன். வந்து ஒரு வாரம் ஆச்சா?
அப்படியா? ஆ வந்து ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வாரமா சந்தோஷமா இருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஒரு வாரமா சந்தோஷமா இருக்கீங்க.
ம்.
எப்படியாவது கெடுத்து விட்டுருணுமே. என்ன வேலைக்கு போறாப்ல அந்த பையன்?
அவங்க சென்ட்ரிங் வேலை பாக்குறாங்க. ம் ஆமா ஆமா.
அப்படியா? சரி, லவ் பண்ணிக்கல முடிச்சுக்கிட்டீங்களா? அதான் மூஞ்சி வெக்கத்தை பாரு, களவாணி பையன்மாளுக்கு. எங்க படிக்கும் போது லவ் பண்ணி எனக்கு கொத்தனாரு, நீ படிச்சிருக்க, டியூஷன் தான் இருக்க.
ஆ அவர் தானே, அவர் தான் இன்னைக்கு கூலி வேலை பார்த்தாலும் என்ன நல்லபடியா வச்சுக்கிறாருல. இப்ப என்னை காலேஜ்லாம் படிக்க வைக்கிறாருல.
நல்லா வச்சிருக்க. அப்படியா?
ம்
நல்ல வயது, நல்ல வயதான், தங்கமான வயது.
ம்.
இப்ப காப்பி குடிக்கிறத வேணாமா?
ஆ வேணாம், குடிக்க மாட்டேன். எங்க வீட்டுக்காரர் வரவு சாயங்காலம் நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா உட்காந்து குடிப்போம்.
ஏன் அது ஒன்னாத்தையும் குடிப்பீங்களா?
ம் ஆமா. மதியம் கூட சாப்பாடு போடும்போது போன் போட்டு வீடியோ கால் பண்ணுவாரு. அவர் அங்க இருந்து சாப்பிடுவாரு, நான் வீட்டுல இருந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன். ம்
ராசாத்தி என் கண்ணே வற்றும் போலுக்கும்.
ஆமா. ம்
ஆமா, எத்தனை மாசம் கல்யாணம் ஆகி?
ம். இப்பதான் 2 மாசம் ஆகுது.
2 மாசம் எதுவும் புள்ள பூச்சி எதுவும் வந்திருக்கா?
ம் இல்ல.
இன்னும் இல்லையா?
ம்ஹும்.
என்ன இப்படி அசால்ட்டா பேசிக்கிருக்க?
ம்
நானும் கல்யாணம் முடிச்சு அந்த மாசமே பெத்துட்டேன்.
ம்.
கல்யாணம் இப்ப தை மாசம் கல்யாணம் மாசியிலே பெத்துட்டேன் நானு.
சரி, இன்னும் கொஞ்ச நாள் நல்லா வாழ்ந்து இது என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் குழந்தை பெத்துக்கலாம்னு சொல்லி.
என்ஜாய் பண்றீங்களா அப்படின்ற
ம். இன்னும் கொஞ்ச நாள் ஃப்ரீயா இருந்துட்டு.
அப்படி நினைக்கப்படாதுடி. அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஆ
ஆம்பளை மனசு எப்ப மாறும்னு சொல்ல முடியாதுடி.
ஆ
நீ நினைக்கிறது மாதிரி இல்லை. இப்ப இருக்க ஆம்பளை எல்லாம் ஓம்படி சிரிச்சு சிரிச்சு பேசினாலே அங்கிட்டு போய் எதாச்சும் ஒரு கிளி மாதிரி பொண்டாயிட்டு இருந்தாலும் கிளி மாதிரி என்னமோ சொல்லுவாங்கடி.
ம்.
கிளி மாதிரி பொண்டாயிட்டு இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு வப்பாட்டி வச்சுக்கிட்டு வாங்கிடி.
என் வீட்டுக்காரர் அப்படிலாம் என்னைய தவிர யாரையுமே நினைக்க மாட்டாரு.
நானும் அப்படி தாண்டி நினைச்சேன் என் புருஷனை.
கடைசியில பார்த்தா என் புருஷன் வச்சிருந்து இப்படி சித்தாளு பொம்பளை வச்சிருந்து மல்லு கட்டி மண்டையை உடைச்சு டைவர்ஸ் ஆகி கேவலப்பட்டு கிடந்த முடியாது. அந்த மூணாவது வீட்டுக்காரிய அவள் அப்படி தாண்டியே நம்பி புருஷன் நம்பித்தான் இருந்தா. என்னமோ இந்த எல்ஐசியில வேலை பார்க்குறாப்புல அந்த மனுஷன். அப்படி இது பண்ணி கடைசியில ஒருத்தி வச்சுக்கிட்டு இருந்து இது ஒரு கேனத்தனமா இருக்கக்கூடாதுடி, எப்பயும் கரெக்டா இருக்கணும். அப்படியே புருஷனை நம்ம முந்தானியில முடிச்சு வச்சுக்கிருக்கணும். வேலை வேலை காரியத்துல கரெக்டா இருக்கணும். நான் சொல்றதை சொல்லிட்டு நல்லா புரிஞ்சு நடந்து புரிஞ்சு கெட்டியா பொழைச்சுக்கத்த. உன் நன்மைக்கு தான் நான் சொல்லி, நானும் உன்னைய மாதிரி ஒரு பொண்ணு அனுபவப்பட்டவன். சரிப்பா நான் பாத்துக்கிறேன். காப்பியை குடிச்சுக்கிறேன். காப்பி வேணாமா?
வேணாம் எனக்கு. என்ன கிழவி இப்படி சொல்லுது? என்ன நடக்குது? சரி வரட்டும், சாயங்காலம் இன்னைக்கு வரட்டும். இன்னைக்கு வந்து இந்த மனுஷனை இன்னைக்கு போடு ஓடுன்னு போட்டு இன்னைக்கு. அதனாலதான் என் லட்டு செல்லம் வாடி தங்கமயில் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தேன்னா, இதனாலதான் இந்த இவ வந்து நம்மளுக்கு சம்பள காசவே கொடுக்காமயே ஏமாத்திட்டு திரிஞ்சிருக்கியான். கேட்டா என் தங்க மயில் செல்ல மயில். வரட்டுண்டி வாடி மாப்பிள்ளை நீ வா உன்னை பேசிக்கிறேன்.
ஏலே சென்றாயா, என்னடா கல்யாணம் முடிச்சோன்னு ஆத்தா என்னான்னு கூட பார்க்க மாட்டேன்.
என்ன அப்பத்தா?
கல்யாணத்துக்கு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன் பயமாவனே.
நான் வந்தா அப்பத்தா நீ வீட்டுல இல்ல.
நான் கேரளாவுக்கு போயிட்டு உங்க அண்ணன் கிட்ட கேரளா போயிட்டு முறுக்கு
கேரளா போயிட்டாங்க. நாங்க வந்தோம், நானும் அப்பா மதுரை கொடுக்க வந்தேன், நீ இல்லன்ட்டாங்க.
நானு கேரளா முறுக்கு போடுறேன், முறுக்கு போடுறேன்ல கேரளாவில்.
சரி
அங்க போயிட்டு 2 மாசம் அங்க இருந்துட்டு நல்லா இருக்கு.
சரி சரி சரி, நல்லா இருக்கியா?
உட்காரு வசத்த.
சரி அப்பத்தா, இப்பத்தே வேலைக்கு போயிட்டு வந்தேன், வீட்டுக்கு போகணும்ல.
உட்காரு பண்ண ஆத்தாட்ட 2 வார்த்தை பேசு.
வீட்டுக்கார பிள்ளை அந்த பிள்ளையா
உடனே பொண்டாட்டி விட்டுட்டு உடனே சீமை இல்லாத பொண்டாட்டியை பார்த்து உட்காரு சத்த.
அந்த பிள்ளையா இருக்கும்ல அப்பத்தா, அவருக்கு வரைக்கும் இருக்கு. காலையில வேலைக்கு போனேன் நானு.
சரி 2 நிமிஷம் உட்காந்து ஆத்தாட்ட பேசிட்டு போ.
சரி, எப்ப வந்த கேரளாவுல இருந்து?
என்னடா ஒரு பெரிய மனுஷன் ஒரு நான் இன்னைக்கு காலையில தான் வந்தேன்.
காலையில வந்தியா?
நான் அப்பத்தான் காலையில தான் பார்த்தேன். நீ வழி அனுப்பி விட்டுக்கூட உன் பொண்டாட்டி. அப்பத்தான் நான் பார்த்தேன், யாத்த இதே உன் பொண்டாட்டி நினைச்சுக்கிட்டு நல்ல பிள்ளையாத்தே இருக்கா.
சரி அப்பத்தா.
என்னமோ லவ் பண்ணுவீங்களா நம்மளே?
ஆமா அப்பத்தா, என்ன செய்யறது?
ஒப்பங்காரு கிடக்க சிரிப்ப பாரு, வெக்கத்தை பாரு.
ஆமா ஆமா, லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம்.
உங்க ஒப்பனை அப்படித்தான் லவ் பண்ணிக்கிறேன், உங்க அண்ணனும் அப்படித்தான் லவ் பண்ணிக்கிறேன்.
ஆமா,
நல்லா குடும்பம் உங்க குடும்பம்.
ஏதோ அந்த பிள்ளை நல்லா இருந்துக்கணும்ல அத்தா.
அதான் நல்ல உள்ளது. நான் பேசுனேன் நல்ல உள்ளது.
அதே கூட்டு வந்து
ஆமா, என்ன நம்ம சுடிதார் கல்யாணம் முடிச்சு வந்தது, சுடிதார்ன்ற கழுதையை போட்டு வச்சுடுறா.
எப்பத்த படிச்ச உள்ள எல்லாம் அதை தர போடுதுங்க.
அப்படிலாம் இருக்கப்படாதுடா. நம்ம கிராமத்துக்கு தகுந்து இருக்கணும். இளந்தாரி பையலா போறேன் பூரா சூசுண்டியா அப்படின்றியா இப்படின்றியா பாப்பாங்க. எதுக்கு நம்ம கிராமத்துக்கு வந்து சீலை கட்டி பொம்பளை லட்சணமா இருக்கிறோம்? நானும் கோளாறு சொல்லித்தே விட்டு இது வேற எதுவும் லவ்க்கு பண்ணிருப்பாள் அவ?
இல்ல அப்பத்தா, அப்படிலாம் இல்ல, லவ் பண்ணிட்டே கூட்டு வந்தேன்.
அப்படிலாம் இல்லையா?
இப்பத்தே வந்த உள்ள சுடிதார் ஓட்ட போட்டு போகுது இடத்த போகும்.
அதான் அப்படிலாம் இருக்கப்படாது. அப்பப்ப கிள்ளி போடணும்டா. அப்புறம்
சொல்லி வைப்போம், இன்னும் சொல்லி வைக்கிறேன். அப்ப போடாத செய்யாதன்னு சொல்லி வைக்கிறேன்.
ஆமா.
நீ வந்தா கோளாறு ஊத்தி சொல்லி விடு.
ஆமா, நான் சொல்லாம இருப்பேன். என்ன நான் எந்த குடும்பத்துக்கு நல்லதுதான்டா செய்வேன். உனக்கு தெரியும், நான் சின்னதுல இருந்து என்னைய பாக்குறேன்.
நானும் சொல்றேன், நானும் சொல்றேன். எங்க அப்பத்தா தாண்டி இருக்கு, அவனை போய் போனா வந்தா உட்காந்துக்க சொல்லிக்க.
உனக்கு தெரியுமில்ல நான் எந்த குடும்பத்துக்கு நல்லதுதான் செய்வேன்.
ஆமா
என்ன நல்லா பாத்துக்கிறேன்னு காசு நீ எப்பயுமே பொண்டாட்டிகிட்ட கொடுத்து பழக்கப்படாதடா. என்ன நீ ஓம்பாடு புது பொண்ணு ஓம்பாட்டுக்கு மல்லாந்து கொடுத்து விடுவேன். இப்படி நிறைய பேர் கொடுத்து தலையில தூக்கி வச்சு கடைசி இறக்க விட மாட்டாப்புல திரியிறாங்க.
சரி அப்பத்தா, சரி அப்பத்தா, சரி அப்பத்தா,
ஆமா, 10 ரூபாண்டாலும் உன் கையில தான் வச்சிருக்கணும். உன் கூட தான் கஞ்சி குழம்புக்கு அவ கேட்கணும்.
சரி அப்பத்தா, நான் அப்படியே வச்சுக்கிறேன்.
கேனத்தனமா இருக்கப்படாதுடா.
சரி அப்பத்தா, சரி அப்பத்தா, அதெல்லாம் நல்லா வச்சுக்கிறோம் அப்பத்தா.
ஆமா.
நல்லா உள்ளது, அதெல்லாம் ஒன்றும் குறையில.
நல்ல விளையாண்டு நீ சொல்றப்பா, காலம் கெட்டு போய் கிடக்குறா, நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
ஆ சரி அப்பத்தா, அப்படியே செஞ்சிரு.
இப்ப மாம்பழம் கிட்ட தாண்டி பொம்பளை கட்டுப்பாடா இருக்கணும். என்ன ஓம்பாடு கேனத்தனமா இருக்காத.
சரி அப்பத்தா, நான் நீ சொல்ற மாதிரி செஞ்சிடுறேன்.
அப்புறம் பொழுதுக்கு மாமியா வீட்டுக்கு போவோம், அவங்க ஆத்தா வீட்டுக்கு போகணும்டுவா, பை வையா பலகாரம் வாங்கணும்டுவா, செலவெடுத்து விட்டுருவா, கடன் பட்டு போவேன். கேனத்தனமா இருக்கப்படாது. ஓய் அப்படிலாம் இருக்கப்படாது. ஆடிக்கு ஒரு தடவை, அம்மாசிக்கு ஒரு தடவை, பங்குனி பொங்கலுக்கு இப்ப நல்லா திங்க நடத்தி கூட்டு போகணும். சும்மா கூட்டு
நல்ல நாளைக்கு அப்பத்தா கூட்டு போவேன், மற்ற நாளா கூட்டு போக மாட்டேன்.
அதெல்லாம் கெட்டியாக்கா என்னமோ அந்த தாய் பெத்த தாய் மாதிரி சொல்றேன்.
நான் வேலைக்கு போயிடுறேன்ல. ஆ சரி அப்பத்தா, சரி அப்பத்தா, சரி சரி.
அதை கேட்டு புரிஞ்சு நடந்துக்கவே. பொழுதுக்கு சினிமா கூட்டு போறேன், ஆத்தா வீட்டுக்கு கூட்டு போறேன், அண்ணன் தம்பி வீட்டுக்கு போகணும் பேசுவாளுக்கு. பிறகு பொம்பளைங்க எல்லா சேட்டைக்காரிகள் நாங்கெல்லாம் வாக்கப்பட்டு வந்தா திருப்பி ஆடிக்கு தீபாவளி கூட கூட்டு போவோம். 100 தடவை கஞ்சி நேரத்தை கூட்டு போவாங்க. கேனத்தனமா இருந்துக்க கூடாதுடா, கெட்டியா இருக்கணும்.
அப்படிலாம் கூட்டு போக மாட்டேன் ஆத்தா. நீ மட்டும் வந்தா நல்லா கோளாறு ஊற்றியே சொல்லி அனுசரிச்சிரு அப்படி இப்படின்னு சொல்லி.
நான் சொல்லுவேன்டா, நான் சொல்லுவேன். இன்னும் அவளை பார்க்கல, பேசல, பேசல, நான் கோளாறு சொல்லிக்கிறேன்.
ஆ
ஓய் ஆமா, சூதானமா இருக்கணும்.
சரி அப்பத்தா, சரி அப்பத்தா, நீ பார்த்து சொல்லி வையே, நான் பார்த்துக்கிறேன்.
காசு விட்டு சூதானமா வச்சுக்கிறேன்னு பிறகு.
இல்லை அப்பத்தா, நான் வச்சிருக்கேன்னு கூட்டுக்கல.
ஓய் எப்பயும் சூதானமா கோளா இருக்கணும், கேனத்தனமா இருந்து போகாத. ஓய் என்னமா அது இப்ப இருக்க பொம்பளை எல்லாம் அடி அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டியா? தப்பு தப்பு அடிச்சு பொண்ணு அடிச்சு போ, பார்த்தா மூத்திரம் பேயன் அப்படி வச்சுக்கணும்டா பொண்டாட்டியே. அவளுக்கு மிளகா பொடியை தலையில தேய்ச்சி அரைச்சுட்டு போயிருவாளுங்க.
சரி அப்பத்தா, அப்படியே பார்த்துக்கிறேன். நான் சொல்லி எல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன் அப்பத்தா.
போ போ, கெட்டியா இருக்கணும் போ.
சரி அப்பத்தா, வர்றேன்.
போத்த.
ஆ சரி உட்காரு.
சூதா என்னதான் இருந்தாலும் பொண்டாட்டிடா, நம்பிக்கைதே வாழ்க்கை.
சரி அப்பத்தா, சரி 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 அப்பத்தா.
நம்பணும் அவளை.
ஆ சரி போயிட்டு வாரு.
போ. சரிப்பா. பத்தி எனக்கு குழு குழுன்னு இருக்கு பாரு, சவணம் கூட சொல்லுது பத்தி எனக்கு மனசு குழு குழுன்னு இருக்கு. இன்னைக்கு நல்லா உவட்ட சண்டையை பார்க்கலாம்.
செல்வி, செல்வி,
என்ன செழுவி சொழுவின்ட்டு?
என்ன வந்து வராம இப்படி கடுப்பா பேசிட்டு இருக்க?
நீ கடுப்பா வந்தா அப்ப கடுப்பாத்தான் இருக்கும்.
என்ன நான் என்ன கடுப்பா வந்து இப்போதே வேலைக்கு போயிட்டு வரேன்.
ஏன்னா இவ்வளவு நேரம் லேட்டு, எவ கூட போய் பேசிட்டு வர்ற?
நம்ம நான் போய் பேசி வரேன். இந்த வாங்கி வையுத,
எனக்கு ஒண்ணும் தேவையில்லை போ.
என்ன வாங்கி வைன்னு சொன்னது தேவையில்ல.
நான் வாங்கி வைக்க முடியாது போ.
என்னவா உனக்கு அது உள்ள வாங்கி வைந்ததுக்குள்ள உனக்கு என்னவா?
ஆமா, குழு குழுன்னு உங்க கூட பேசிட்டாலும் அப்படி இருக்கும்.
என்ன ஆமா என்ன கிளு கிளு பேசுறாங்க?
என்ன ரொம்ப அரட்டிக்கிட்டு இருக்க?
என்ன வாங்கி வைந்தது வேலை போயிட்டு பொருளை வாங்கி வைந்ததுக்கா உனக்கு?
ஏய், என்கிட்ட தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கா, பேசாம போ.
என்ன தேவையில்லாம பேசியிருக்காங்க உங்ககிட்ட? நீ என்னமோ சொல்லிட்டு இருக்க.
என்னன்ற இப்ப? என்னன்ற?
என்ன உன்னை என்ன செஞ்சாங்க?
என்ன இப்ப? என்ன உனக்கு இப்ப?
இப்ப என்ன இந்த பொருளை வாங்கி வையின்ட்டு வைக்க முடியாதுன்னு நீ உட்காந்துட்டே தானே இருக்க.
வைக்க முடியாது போ.
நான் வேலையை போயிட்டு வந்து வேலையை போயிட்டு வந்து பொருள் வாங்கி வைக்கேன்.
ஆமா போ. இப்ப என்ன வேணுன்ற உனக்கு? ரொம்ப அரட்டி அரட்டி பேசிக்கிட்டு இருக்க, என்ன கை ஓங்குற?
நம்ம தேவையில்லாம பேசிட்டு இருக்க. அப்புறம் கையை வாங்க மாட்டாங்களா?
பேசாம போ.
என்ன பேசாம போ. சும்மா எது சொன்னாலும் எது பேசிட்டு இருக்க.
என்ன அப்படி இப்போ கொந்தளிச்சு போயிருக்க? என்ன போன செஞ்சாங்க?
என்ன கொந்தளிச்சாங்க?
காலைல வரும்போது நல்லா தானே இருந்த, இப்ப என்ன அதுக்குள்ள உனக்கு என்னமா நீ பெரிய இது எனக்கு பேசிட்டு இருக்க?
ஏலே, ஏலே சின்ராயா, ஏலே, என்னடா சண்டை பிடிச்சுக்கிறீங்க?
போவியா?
என்ன பழக்கம் புதுசு ஏட்டா?
என்ன பார்த்தா, வேலைக்கு போயிட்டு வந்து இப்பத்தே வந்தியா பார்த்தா?
ஆ.
வீட்டுக்குள்ள கூட நொல்ல, அவளோட நொய் நொய்ன்னு கத்திட்டு இருக்கா பார்த்தா.
அதுக்கு போய் எதுக்கு ஏன்டி நொய் நொயின்னு கத்துற? என்ன அடி, என்ன அடி ஆச்சு?
ஆத்தா, நீ சொன்னது சரியா போச்சு ஆத்தா. எவ கூட பேசிக்கிட்டு இருக்கனாலதான் ஆத்தா வீட்டுக்கு வந்ததுமே அடிக்கிறாப்புல.
நான் என்ன அடி சொன்னேன்?
நீ அப்ப சொன்னேல, உன் புருஷன் யார் கூட பேசிக்கிட்டு இருக்காப்புல போல சொல்லி தானே சொன்ன.
என்ன, நீ என் பொண்டாட்டிய பார்க்கவே இல்லை, என்னமோ சொன்ன, உன் பொண்டாட்டி நீ தடவை வார்த்தை, நான் ஒண்ணுமே பேசவே இல்லைடா.
ஏலே, சும்மா போனாத்தானே சொல்லி அனுப்பி விட்டேன். நான் எதுவும் சொல்லலையேடா.
நீ தான் சொல்லி கொடுத்தாங்க உங்களுக்கு.
அப்ப என்ன அடிச்சு கிடிச்சு விட்டானா?
அடிச்சு புட்டாப்புல.
என்ன பொம்பளை கை நீட்டுற பழக்கம் என்ன பழக்கம்? இந்த பழக்கம் உனக்கு இருக்க கூடாதுடா.
இப்ப நீ தான் சொல்லி கொடுத்து இந்த குடும்பத்தை சண்டை எடுத்து விட்ட.
நான் என்னத்தடா சொல்லி கொடுத்து விட்டேன்?
போறவங்க குடும்பத்தை கெடுத்து, குடும்பத்தை கெடுத்து விட்டுட்டேன், இங்க வந்துட்டாங்க நீ.
அதுக்கு அப்ப நீ பொம்பளை கை நீட்டி வைக்க?
ஆமா, கை நீட்டி வைக்க.
விளக்க மாத்திர அடி இவனை.
அப்ப நீதான் இப்ப எல்லா குடும்பத்துக்கு எடுத்து கொடுத்துடுறியா? மாமா, எனக்கு இதுதான் மாமா உன் மேல தப்பா. நீதான் ஊர் பொம்பளை சம்பளம் கொடுக்குற எல்லாம் சொல்லுது கிழவிதான் மாமா சொல்லிக்கிட்டு
நான் எதுவும் சொல்லல.
சொல்லிச்சு, உன் பொண்டாட்டி சொல்லி வைடா, அடக்க ஒடுக்கமா வைடா, சுடிதார
என்னைய பார்த்தா அப்புறம் உனக்கு எப்படி இருக்கு? ஏன் சொல்லுங்க?
ஏய், ஆத்தி இல்லாத என்ன இருக்கீங்க? என்ன, என்னை விடுங்கடா, நான் எதுவுமே சொல்லலடா.
தூக்கு, வெளியே ஓட்டுருவோம்.
பேசாம வந்துரும். இதோட இனிமேல் நீ யாரு விட்டு பேசி பேசக்கூடாது.
எரிஞ்சு விட்டுருவோம்.
விடுடா, தெரியும்.
பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.